ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, பொதுவாக விநாயகர் பெருமான வினை தீர்ப்பான் விநாயகன் அப்படின்னு சொல்கிறது உண்டு. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களையும் போக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். ஸோ பார்த்திங்கன்னா எந்த ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் சரி, விநாயகரை வழிபாடு செய்யாமல் செய்யறதே கிடையாது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, விநாயகரை வழிபாடு செய்துட்டு நம்ம செய்யும் பொழுது தான் அந்த காரியங்கள் எந்த தடையும் இல்லாமல் வெற்றிகரமாக முழுமையடையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமான ரெட்டை பிள்ளையார் கோவில் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறது உண்டு. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரே சன்னதியில் ரெண்டு பிள்ளையார் சிலைகள் வந்து வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து முக்கியமான ரீசன். அப்படிப்பட்ட ரெட்டை பிள்ளையாரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாகி போகும். குறிப்பாக அந்த ரெட்டை பிள்ளையார் கோவில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா நிறைய இடங்களில் இருக்குது. பிரசித்தி பெற்ற ஒரு இடம் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அம்மன் சன்னதிக்கு அருகில் ரெட்டை பிள்ளையார் வந்து இருக்காரு. இது பார்த்திங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு உதாரணமாக வந்து சொல்லலாம். அது தவிர பல நகரங்களில் வெவ்வேறு விதமான பெயர்களில் ரெட்டை பிள்ளையார் வந்து இருக்கிறாங்க. ஸோ உதாரணத்துக்கு திருவேள்விக்குடியில் சங்கல்ப விநாயகர் வந்து ரெட்டை விநாயகராக வந்து இருக்கிறாரு. ஸோ இது மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வந்து விநாயகர் பெருமான் ரெட்டை விநாயகராக இருக்கார். இப்படிப்பட்ட விநாயகரை நம்ம எப்போ வழிபாடு செய்யலாம், எப்படி வழிபாடு செய்யலாம், வழிபாடு செய்யறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தாங்க இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கடவுள், எல்லாராலும் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு கடவுள் அப்படின்னா அது விநாயகர் பெருமான் தாங்க. ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா பிடித்தாலே பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் மண்ணாலோ மஞ்சளாலோ சந்தனத்தாலோ எந்த ஒரு பொருளை வைத்து பிடித்தாலுமே அது பிள்ளையார் தான். ஸோ அவரை வழிபாடு செய்துட்டு நம்ம ஒவ்வொரு காரியங்களை செய்யும் பொழுது முழுமை அடையும் அப்படின்றது தான் நம்பிக்கை. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை, அதுவும் ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை நம்ம வழிபாடுகள் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை எப்போ வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒவ்வொரு மாதமுமே வந்து சதுர்த்தி திதியானது வரும். இந்த சதுர்த்தி திதி வரும் பொழுது விநாயகரை அன்றைய தினத்தில் வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. நிறைய பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுப்பாரு. விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறதை தாண்டி வேற எந்த விதமான கடவுள் வழிபாடுகளும் வந்து இருக்கிறது கிடையாது. ஏன்னா முழு முதற் கடவுளாக இந்த விநாயகர் பெருமானை தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை இந்த சதுர்த்தி தினம் வரக்கூடிய டைமில் கரெக்டாக அந்த ரெட்டப்பிள்ளையார் எங்கே இருக்காங்க அப்படின்றத பார்த்து அந்த சன்னதிக்கு போய் நீங்கள் வழிபாடுகள் வந்து செய்யணும். யார்? குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள், தம்பதிகள் சமேதரகராக ஒருமித்த கருத்தோடு ஒருவர் ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் போய் வழிபாடுகள் வந்து செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்படி நீங்கள் வழிபாடுகள் வந்து செய்து விரதம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது எல்லாமே வந்து நடக்கும். கண்டிப்பாக வந்து நிறைய பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்கெல்லாம் இது மாதிரி வழிபாடுகள் செய்யுங்க. குறிப்பிட்ட ஒரு சில பிரச்சனைகளை வந்து இந்த பதிவில் சொல்கிறோம். அந்த பிரச்சனைகளுக்கு எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதும் வந்து கொடுக்கப்பட இருக்குது. அதெல்லாம் முழுமையாக நீங்கள் பார்க்கறதுக்காக வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அந்த வகையில் விநாயகரை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கள் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி அப்படின்ற இந்த தாரக மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய பிள்ளையாரில் இந்த இரட்டை பிள்ளையார் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படிப்பட்ட இரட்டை பிள்ளையாரை கடன் தொல்லை தீரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, பல கடன் பிரச்சனைகளோடு இருக்கிறேன், என்னால் மீளவே முடியல, கடனை வந்து கட்டவே முடியல அப்படின்னு சிக்கி தவிக்கக்கூடிய ஒவ்வொருவருமே மாதந்தோறும் வரக்கூடிய அந்த ரோகிணி நட்சத்திரம் அந்த டைமில் குடும்பத்தோடு நீங்கள் இரட்டை பிள்ளையார் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு அமைதியாக அங்கே சந்தனம் அரைச்சி தந்து கணபதிக்கு சந்தன அபிஷேகம், சந்தன காப்பு செய்து நீங்கள் வழிபாடு செய்யணும். இப்படி கணபதிக்கு நீங்கள் சந்தன காப்பு செய்து வழிபாடுகள் செய்ய செய்ய உங்களுடைய கடன் தொல்லைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லைங்க, அந்த டைமில் நீங்கள் இந்த பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னு விநாயகரை மனசார வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் சர்க்குரு சரணம், பிறகு மகரிஷியே போற்றி போற்றி, குஸ்திரி மகரிஷியே போற்றி, வசிஷ்ட மகரிஷியே போற்றி, கௌத மகரிஷியே போற்றி, காஷ்ய மகரிஷியே போற்றி போற்றி அப்படின்ற இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பரான பலன் கிடைக்குங்க. ஸோ இந்த மந்திரத்தை சொன்னபடி ரெண்டு கணபதிக்குமே நீங்கள் சந்தனத்தை அரைத்து கொடுத்து வழிபாடு செய்யணும். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய பல கஷ்டங்களானது தீர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இதை நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். கடன் பிரச்சனையோடு இருக்கக்கூடியவங்க உங்களுடைய ஊருக்கு அருகில் எங்கே ரெட்டப்பிள்ளையார் கோவில் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக மறக்காமல் அந்த ஆலயத்துக்கு போங்க. ஸோ தொடர்ந்து செய்து முயற்சி பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். ஏன்னா வினைகளை அகற்றக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு இந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது கண்டிப்பாக பிரச்சனைகள் தீரும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, நல்லதே நடக்கும். அடுத்ததாக ஒரு குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, குடும்பத்தில் ஒற்றுமையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் திருவோண நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளில் ரெட்டப்பிள்ளையார் கோவிலுக்கு நீங்கள் போய் மாம்பழ சாறு எடுத்துகிட்டு போய் அந்த பிள்ளையாருக்கு நீங்கள் அபிஷேகம் செய்து மாங்கனிகளெல்லாம் படைத்து அங்கிருக்கு வரக்கூடிய ஏழைகளுக்கு அந்த பழங்களை தானமாக நீங்கள் கொடுத்துட்டு வரணும். இப்படி வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவி பிள்ளைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி ஒற்றுமையானது பிறக்கும் அப்படிங்கிறதா நம்பிக்கை. அடுத்ததாக ரகசிய பிணி தீர்ந்திட, அதாவது ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோய் நொடியானது நிறைந்திருக்கும். அந்த நோய் நொடிகள் எல்லாம் விலகிறதுக்கு கண்டிப்பாக இந்த வழிபாடுகள் ரொம்ப உகந்ததாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆடைகளை மாற்றி அணிவதால் ஒரு சிலருக்கு உண்டாகக்கூடிய பீடை போன்ற நோய்கள்லாம் வந்து வரதுண்டு. அந்த நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு இவங்க எல்லாம் எப்போ பண்ணணும் அப்படின்னா, திருவாதிரை நட்சத்திரம் வரும் பார்த்தீங்களா, மாதத்துக்கு ஒரு முறை ஒரு நட்சத்திரம் வரும். அந்த டைமில் இந்த ஆலயத்துக்கு நீங்கள் போய் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பாக ரெட்டை பிள்ளையாருக்கு வில்வ மாலைகளை வந்து அணிவித்து அர்ச்சனை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த ரகசிய நோய்கள்லாம் விரைவில் வந்து விலகி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நல்லதே நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பண கஷ்டம். இந்த பண கஷ்டம் இல்லாத ஒரு நபர் வந்து இருக்கவே முடியாதுங்க. எல்லாருக்குமே பண தேவைகள் இருக்குது. ஸோ மனிதன் வேண்டாம் அப்படின்னு சொல்லாத ஒரு பொருள்னால் அது பணம் மட்டும்தான். வேணும் வேணும்னு அந்த பணத்தை நோக்கியே வந்து ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பணத்துக்காக கஷ்டப்படக்கூடியவர்களும் ஒரு சிலர் இருக்காங்க. என்னதான் உழைத்தாலும் என்னதான் கஷ்டப்பட்டாலும் அதை வந்து எடுக்கவே முடியல அப்படின்னு பலரும் வந்து கவலையடைகிறது உண்டு. ஸோ அப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கு அந்த பண கஷ்டம் விலகிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களை முழு தாமரை மலர்களால் மாலை வந்து கட்டி அதை மோதகத்தோடு கணபதிக்கு நிவேதனம் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பண கஷ்டங்களும் மறைய ஆரம்பிச்சிடுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி விரதத்தை நீங்கள் ரெட்டப்பிள்ளையார் கோவிலில் வந்து தொடங்குவதாலையும் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். குடும்பத்துக்கு பண கஷ்டங்கள் அப்படின்றது விரைவில் வந்து தீர்ந்து போயிடும். எப்படி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு திதியுமே வந்து உகந்ததாக இருக்குதோ ஒவ்வொரு கடவுள்களுக்கு, அதே போல தான் பிள்ளையாருக்கு உகந்தது அப்படின்னா சதுர்த்தி தான். ஸோ சதுர்த்தி தினத்தில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது தான் ரொம்ப நல்லதாக இருக்கும். அதனால் இந்த சதுர்த்தி நாட்களை இந்த மாதிரி வழிபாடுகள் செய்கிறதுக்கு பாருங்கள். இது மாதிரி செய்கிறதுனால பொதுவாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து தீர்ந்து போகும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தை யாரெல்லாம் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. குடும்ப பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, நோய் நொடியாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லாத்தையுமே வந்து விலக்கி கொடுக்கக்கூடிய ஒரே அற்புதமான ஒரு கடவுள்னா அது விநாயகர் பெருமான் தான். பொதுவாகவே ரெட்டை பிள்ளையார் சன்னதியில் நீங்கள் அருகம்புல் மாலை போட்டு நெய் திரியிட்டு விளக்கேற்றி வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதாவது நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அது அப்படியே வந்து நடக்கும். அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றி தந்து உங்களுடைய வினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கடவுளாக விநாயகர் பெருமான் வந்து இருப்பார். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கடவுள் தான். இவருக்கு அதிகமான வந்து எந்த விதமான ஆடம்பரமான பொருட்களும் வந்து தேவைப்படாது. ஸோ இவரை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், எல்லா நன்மைகளும் வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இனி விநாயகரை வழிபாடு செய்யாதவங்க கூட செய்யுங்க. அதுவும் குறிப்பாக உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு விநாயகர் படமாவது வச்சுருக்க மாதிரி பாருங்கள். ஏன்னா விநாயகர் படம் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகல விதமான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் சுபிட்சங்கள் வந்து ஏற்படும். இந்த பதிவில் விநாயகர் பெருமான சதுர்த்தி நாட்களில் தவிர ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் வரும் பொழுதெல்லாம் எப்படி வழிபாடுகள் செய்யணும், இரட்டை பிள்ளையாரை எந்த தேதியில் எந்த நட்சத்திரத்தில் வழிபாடு செய்தால் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களும் பிடிக்கும். பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட இந்த பதிவானது இப்போ வந்து நிறைவடைய போகுது. ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்குறதுக்கு சேனலோட இணைந்திருங்க.